நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எபேசியர் ரெண்டு ஒன்றிலிருந்து பத்து முடிய. உங்களுடைய குற்றங்களையும் பாவங்களையும் முன்னிட்டு நீங்கள் இறந்தவர்களாயிருந்தீர்கள். அப்பொழுது நீங்கள் இவ்வுலக போக்கின்படி வான்வெளியில் அதிகாரம் செலுத்தும் தலைவனுக்கேற்ப வாழ்ந்து வந்தீர்கள். கடவுளுக்கு கீழ்ப்படியாத மக்களிடையே இப்போது செயலாற்றும் தீய ஆற்றலுக்கு பணிந்து நடந்தீர்கள். இந்நிலையில்தான் ஒரு காலத்தில் நாம் எல்லோரும் இருந்தோம். நம்முடைய ஊனியல்பின் தீய நாட்டங்களின்படி வாழ்ந்து உடலும் மனமும் விரும்பியவாறு செயல்பட்டு மற்றவர்களைப் போலவே நாமும் இயல்பாக கடவுளின் சினத்துக்கு ஆளானோம். ஆனால் கடவுள் மிகுந்த இரக்கமுடையவர். அவர் நம்மீது மிகுந்த அன்பு கொண்டுள்ளார். குற்றங்களின் காரணமாய் இறந்தவர்களாய் இருந்த நாம் அவ்வன்பின் மூலம் இணைந்து உயிர் பெற செய்தார். நீங்கள் மீட்கப்பட்டிருப்பது அந்த அருளாலேயே. இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் நாம் அவரோடு உயிர் தெழவும் விண்ணுலகில் அவரோடு அமரவும் செய்தார். கிறிஸ்து இயேசு வழியாக கடவுள் நமக்கு செய்த நன்மையையும் அவரது ஒப்புயர்வற்ற அருள் வளத்தையும் இனி வரும் காலங்களிலும் எடுத்து காட்டுவதற்காகவே இவ்வாறு செய்தார். நீங்கள் அந்த அருளாலேயே நம்பிக்கையின் வழியாக மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். இது உங்கள் செயல் அல்ல, மாறாக இது கடவுளின் கொடை. இது மனித செயல்களால் ஆனது அல்ல. எனவே எவரும் பெருமை பாராட்ட இயலாது. ஏனெனில் நாம் கடவுளின் கைவேலைப்பாடு. நற்செயல்கள் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு நற்செயல்கள் புரிந்து வாழும்படி கடவுள் முன்கூட்டியே ஏற்பாடு செய்திருக்கிறார். சிந்தனை. கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொள்வதற்கு முன் மனிதர் பாவத்திற்கு அடிமைகளாகி இறைவனிடமிருந்து விலகி நின்றனர். இறைவனது உறவிற்கு செத்தவராக இருந்தனர். யூத திருச்சட்டத்தால் அவர்களுக்கு வாழ்வு கொடுக்க இயலவில்லை. ஆனால் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலும் அவரது விண்ணேற்பும் அவர்களுக்கு வாழ்வு கொடுத்தது மட்டுமல்ல, கிறிஸ்துவோடு அவர்களை உயிர்ப்பித்து அவரது வாழ்வில் பங்கு பெறும் பேற்றை அவர்களுக்கு அளித்தன. மேலும் மீட்பு என்பது கடவுளுடைய செயல், அது அவரது தனிப்பட்ட கொடை. இது மனித செயலால் நிகழ்வது அல்ல என்பது இங்கு வலியுறுத்தப்படுகிறது. இக்கருத்தை அடிப்படையாக கொண்டு மனித மீட்பில் தனி மனிதருக்கு எந்த பங்கும் இல்லை என்பதை வலியுறுத்தும். மனிதர் மீட்கப்பட்டதே அவர்கள் புது படைப்புகளாக மாறி நற்செயல்கள் செய்வதற்கே. இதுவே தொடக்க காலத்திலிருந்து இன்று வரையான இறை திட்டம் என்று வலியுறுத்தப்படுகிறது. மனித மீட்புக்கு மனித செயல்கள் தேவையற்றவை என்றாலும் நற்செயல்கள் செய்வது மீட்கப்பட்ட மனிதரின் கடமை என்பது இதன் விளக்கமாகும். எனவே நம் ஆண்டவரில் நிலைத்து நிற்போம், நற்செயல்களை செய்திடுவோம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமென்.